ஓம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்துரு சங்கட நாசய நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம். காலபுருஷனுக்கு 9வது ராசி ஒளிமயமான எதிர்காலம் கொண்ட உபயராசி தனு ராசி, மகா பாக்கியம் பெற்ற ராசி. இந்த ராசியில் அவதாரம் செய்கின்றவர்கள் முற்பதிவு செய்த நல்ல கர்மாக்களின் பலனாகவே ஆஞ்சநேய பகவான் அவதாரம் செய்த மூல நட்சத்திரத்திலும், மகாலட்சுமியின் அவதாரம் செய்த பூராட நட்சத்திரத்திலும், அரசியல் நிரசனமாக ராஜயோகம் பெற்றும் உத்திராட நட்சத்திரத்திலும் உதயம் ஆகின்றார்கள். உதயசூரியனின் பார்வை பெற்றவர்கள் காலபுருஷனுக்கு 9 என்ற பாக்கியாதிபதி பாக்கிய யோகம் பெற்றவர்கள் தான் இந்த தனு ராசி ஒத்த தங்கங்கள் என்று கூறலாம். இவர்கள் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜ சமூகத்தில் வாழும் ராஜயோகம் பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள். மற்றவர்களுக்கு உறுதுணையாய் இருப்பு, மற்றவனுக்கு உபயோகமாகவும் மற்றவரை வழிநடத்தி செல்லும் நல்லொரு ஆசானாக இருப்பவர்கள், ஆசானை போன்று நடப்பவர்கள், நல்ல உள்ளம் தாயுள்ளம் கொண்டவர்கள் இந்த தனுராசி ஒருத்த மகா யோகக்காரர்கள், கெட்டிக்காரர்கள் என்று சொல்லலாம். பெரும்பாலும் இப்பூமியில் வாழும் ராசிகளில் பெரும் தனவந்தராய் இருப்பதும் பெரும் கோடீஸ்வரராய் இருப்பதும் பூமியை ஆளும் அரசாங்க ராஜயோக பற்றிகள் தனுராசி ஒத்த மகா யோகக்காரர்கள். ஏனெனில் இவர்கள் ராசியில்தான் பெரும் தனத்தின் அதிபதியாகிய குருபகவான் மூலத்துறையினை வீட்டில் ஆட்சி பெறுகின்றார். இது இவர்கள் வாங்கி வந்த மிகப்பெரிய வளையம், மிகப்பெரிய யோகம் என்று கூறலாம். குருவளையம் என்று சொல்லக்கூடிய தனுராசியில் குரு அமைய பெற்றவர்கள் முதலமைச்சர் போன்ற மிகப்பெரிய ராஜயோக அந்தஸ்துகளை பெற்றவர்களாய் பெரும்பாலும் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவருடைய வாழ்க்கை இந்த குரு பகவான் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரத்தில் இருந்து கொண்டு இவர்கள் ராசிக்கு லாபம் ராசி 3 என்று சொல்லக்கூடிய பார்வைகளை பார்த்ததினால் இந்த 9-10 மாதங்களில் ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று சொல்லும் அளவுக்கு இவர்கள் நல்லதோ சந்தோஷமான நிகழ்வுகளையும் சரித்திரம் படைக்கும் ராஜயோக நிகழ்வை இதுவரையும் கண்டு வந்தாங்க. ஆனால் இனி வரும் நாட்களில் இன்னும் 15 நாட்களில் உங்கள் வாழ்க்கை பரவலான பணக்கார யோகம் கிடைப்படுது. தனம் பணம் என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான் உங்களுக்கு சகுத்த கேந்திரமாய் சுகஸ்தானாதிபதிய குரு பகவான், 2 காரகத்தை கொண்ட குரு பகவான் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு 4ஆம் வீட்டில் அதி உச்சம் பெற்று கடகராசியில் உச்சம் பெற்று அந்த கடகராசியிலிருந்து அவருடைய விசேஷ தன பார்வை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியை பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை எதிர்பாராத பணம் மளமளமளவென தண்ணீர் போல் பணம் கொட்டப்போவது, தண்ணீர் போல் பணம் மழை பணமழை பொழிய போகுது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் சுப செலவு அதிகம் செய்ய போறீங்க. அக்டோபர் 8க்கு பிறகு வரும் அதிசார குருவினால் உங்கள் வாழ்க்கை ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராக மாறப்போறீங்க. சுப செலவு பண்ண பொன்னாபரண யோகம், மண்ணாபரண யோகம், புதிய யோகம் கிடைக்க போகுது. இந்த காலகட்டம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இந்த 84 நாட்களும் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாட்களாக, வாழ்க்கையில் மிகவும் எண்ணி பார்க்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியின் மாதமாக இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அமையப் போகின்றது. சகோதர சகோதரிகளே, நீங்கள் உலகத்தை இந்த காணல் எந்த இடத்தில் இன்று கேட்டுக்கொண்டிருந்தாலும் இந்த அக்டோபர் 9 நீங்கள் மெகா தனக்காரர் பட்டியலில் இந்த தனுராசிக்காரர்கள் வலம் வரப்போறாங்க. ஏனெனில் பொதுவாகவே பெருந்தனத்தை குறிக்கக்கூடியவர் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதி. இந்த பிரகஸ்பதி உங்கள் ராசிக்கு 8இல் அதி உச்சமிட்டு 12ஐ பார்க்கும் பொழுது சுப செலவுகளும் மிகப்பெரிய அரசாங்க மாலை வழிகளில் ஆதாயத்தையும் இந்த செவ்வாய் பகவானை பார்க்கும் குரு உங்களுக்கு செய்ய போகின்றார். மேலும் அவருடைய விசேஷத்தன பார்வை உங்கள் ராசிக்கு 2 என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு 10ஆம் வீட்டை மகர ராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு பணத்திற்கு பஞ்சமில்லை, தனத்திற்கு குறையுமில்லை, பொன் ஆபரணத்துக்கும் குறையுமில்லை, உங்கள் வாழ்க்கையில் ஸ்திரச்சத்து யோகத்துக்கும் குறைவில்லை. இந்த காலகட்டங்களில் பணம் எந்த வழியில் வரும், எப்படி வரும் என்று தெரியாது. ஆனால் வரவேண்டிய வழியில் கரெக்டாக வந்து உங்கள் வாழ்க்கையில் தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்படும். ஏற்கனவே கடன் வழக்கு வம்பு கோர்ட்டுகள் இருந்தாலும் அவை உங்களுக்கு சாதகமாய் நல்ல தீர்ப்பாய் மாறிவிடும். பணத்திற்கு பஞ்சமில்லாத கால நிகழ்வுகளை எனப்பன் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை குரு பகவான் தருகின்றார். மேலும் அவருடைய விசேஷ தன பார்வையை 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம ஜனியில் இருக்கும் இந்த சனீஸ்வர பகவானை, மீனமனையில் உள்ள சனீஸ்வர பகவானை குரு பகவான் விசேஷமாக ஒய்யாரமாய் 9ஆம் பார்வையை பார்க்கும் பொழுது இந்த இட பிரச்சனைகள், மண்வழி பிரச்சனைகள், லேண்ட் சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் ஒரு தீர்வுக்குள் வரப்போகின்றது. உங்களுக்கு சாதகமாகவும் மகா யோகமாகவும் நல்ல தரமான சம்பவங்களும் ஆச்சரியப்படும் அளவிற்கும் சம்பவம் இந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் தரப்போகிறார். மேலும் பல தனுராசிக்காரருக்கு வெளிநாட்டு பணம் லாட்ரி போல் அடிக்கப் போகுது. ஏற்கனவே இவர்கள் கிரிப்டோ கரன்சி என்று சொல்லக்கூடிய காயின்ஸ்களை வாங்கி வைத்திருந்தால் இதனுடைய விலைகள்லாம் பல நூறு மடங்காக பல ஆயிரம் மடங்காக வாங்கக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் எண்ணி பார்க்கலாம். இந்த அதிசார குரு பயிற்சியினால் வாழ்க்கையில் பூகம்பம் போன்று உங்கள் வாழ்க்கையில் புயல் போன்று பணமழையும் பொருள்மலையும் குவிந்து இந்த காலகட்டங்களிலே மிதமிஞ்சிய ராஜா பட்டியலில், தனக்கார பட்டியலில், குபேர துல்லிய ராஜயோகம் பெறும் ராஜாங்க பட்டியலில் இந்த தனுராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. இப்படி ஒரு ராஜ நிகழ்வு இனிமே கிரகங்கள் அனைத்தும் சாதகமாய் நடப்பதற்கும் இந்த உங்கள் தனாதிபதியாகிய பானுமைந்தன் நான்காம் வீட்டில் இருந்து கொண்டு நீர்வழி வருமானத்தையும் வெளிநாட்டு வாழ் வருமானத்தையும் வெளிநாட்டு சுற்றுலா சென்று நீங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரத்தையும் சுகபோகத்தையும் உங்கள் வாழ்க்கையில் இந்த பானுமைந்தனை பார்க்கும் குரு உங்கள் வாழ்க்கையில் தர ஒய்யாரமாகிவிட்டார். இப்போ அந்த வகையில் நீங்கள் மகா பாக்கியசாலிகளும் மகா யோக்கியசாலிகளும் மகா தனபந்தர்களுமாய் இருக்கின்றீர்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படி ஒரு நான் ராஜயோக நிகழ்வுக்காக இனிமேல் நீங்கள் 12 வருடம் காத்திருக்க வேண்டும். அந்த வகையில் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமான தன நிகழ்வும் பண நிகழ்வும் குபேர தனயோக நிகழ்வு நடந்து இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய கோடீஸ்வர தனப்பட்டியலில் பல தனுராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. இந்த காலகட்டம் உங்கள் புகழ் தரணி எங்கும் புகழ் பரப்ப போறீங்க. தண்ணிகளெல்லாம் செல்வாக்கோடு நீங்கள் வளம் வர போறீங்க. எதிரியை கரங்களால் அடைத்து எதிரியை துவம்சம் செய்யும் அளவுக்கு உங்களுக்கு மூன்றில் உள்ள மேசுசாபர் ராகு பகவான் உங்கள் வாழ்க்கையில் வளமான செழுமைக்கு ஆயத்தமாகிவிட்டார். இந்த ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய கரும்பாம்பு இந்த 84 நாட்களும் உங்கள் வாழ்க்கை எண்ணிலா செல்வாக்கு யோகம் படுது. தண்ணீர் போல் பணம் உங்களை தெற்கு முக்காட செய்யும் அளவுக்கு பணம் கட்டுக்கட்டா சேர்த்து பேரோலில் நீங்கள் அடுக்கும் அளவுக்கும் அடுக்குமாடி வாங்கும் சிறச்சத்து யோகத்தையும் ஆளுயர மாலைக்கு சொந்தக்கார் ராஜயோக பட்டியலையும் இந்த காலகட்டங்களில் பல தனுர் ராசிக்காரங்கள் வாழ்க்கையை அனுபவிக்க போறாங்க. இது ஒரு மிகவும் சூப்பர் தனயோகமாகும். இப்படி நிகழ்வு இனிமேல் நடப்பதற்கு நீங்கள் 12 இயர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மாமாங்கம் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரிகள். இந்த அலைபேசி நீங்கள் வீடியோ பார்த்து கொண்டு அனைவரும் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் அவசியம் இந்த 84 நாட்களும் குரு பகவானை மனதார நினைத்து துதித்து அருகிலுள்ள குருபகவான் ஆலயம் சென்று அவருக்கு வியாழன் தோறும் கொண்டைக்கடலை மாலை சாற்றி அவரை ஓம் வருஷ பத்மஜாய வித்மகே குரு நிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிர சோதயாத்து என்று மனதார மனதுருகி ரம்மியமாய் பாடு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பொன்னாபரண யோகமும் மண்ணாபரணையும் குபேர பணமழையும் கட்டுக்கட்டாய் நீங்கள் ராஜ சமூகத்தில் குபேர சக்கரவர்த்தியா நீங்கள் வலம் வர போறீங்க. இது நிதர்சனமான உண்மை. மேலும் குரு பகவானுக்கு என்று ராஜகுருவாய் ஜொலிக்கும் தஞ்சாவூர் மாவட்டம் திட்டை பஜிஸ்டேஸ்வரர் ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் ராஜகுருவாய் இருக்கும் குரு பகவானை ஒரு வியாழன் சென்று குரு பகவானுக்கு பட்டாடை, பொன்னாடை, மஞ்சள் பொன்னாடை சாத்தி, கொண்டக்கடலை மாலை சாற்றி, அங்குள்ள காராம்பசருக்கு நீங்கள் வாழைப்பழம், இனிப்பு, லட்டு கொடுத்து வழிபட்டு, நீங்கள் தொட்டு வணங்கி அங்குள்ள பிரசாதத்தையும் நீங்கள் சாப்பிட்டு சிவபெருமானையும் நீங்கள் வழிபட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் பெற்று தண்ணீர் போல் வரக்கூடிய பணத்தன வரவுகள் இந்த காலகட்டங்களில் கிடைப்பது நிதர்சனமான உண்மை. இந்த இப்படி ஒரு ராஜ நிகழ்வுக்காக நீங்கள் இனிமே காத்திருக்க வேண்டாம். அதிர்ஷ்ட மழை உங்களை பொழியப் போகின்றது. மேலும் முடிந்தால் நீங்கள் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரையும் சென்று வழிபட்டு வரலாம். முருகப்பெருமானின் திருவுருள் அதிகம் பெற்ற யோகக்காரன் என்று சொல்லக்கூடிய அங்காரகன் உள்ள இந்த செவ்வாய் பகவானுக்குரிய முருகப்பெருமானே உங்களுக்கு யோகக்காரனாய் இருப்பதால் முருகரை நீங்கள் தினமும் நினைத்து நித்தம் அவரை உங்கள் வீட்டில் தினமும் அதிகாலையில் ஒரு தாம்பூலத்தில் 6 வெற்றிலை பரப்பி வைத்து இந்த வெற்றிலைக்கு மத்திய பகுதியில் ஒரு அகல் விளக்கு நெய் தீபம் வைத்து அந்த அகல் விளக்கை சுற்றிலும் மலர்களால் அலங்கரித்து கந்தர் அலங்காரம் அருணகிரிநாதர் அருளிய 51ஆம் திருப்புகழை தினந்தோறும் 6 முறை பாட்டாய் பாடி வருங்கள். உங்கள் வாழ்க்கை எண்ணில்லா செல்வ யோகம் பெற்று மிகப்பெரிய ராஜாவாய் வருவது உண்மை. அந்த வகையில் இதோ அதற்கான திருப்புகழ்.
உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா
என்று என் அப்பன் முருகப்பெருமான் நித்தம் நீங்கள் துதித்து வரும்போது உங்கள் வாழ்க்கை எண்ணிலா செல்வ இயக்கம் படைத்து இந்த அதிசார குருப்பெயர்ச்சியால் தனுசு ராசிக்காரர்கள் மிகப்பெரிய ராஜயோக பட்டியலில் குபேர சக்கரவர்த்தியாய் இந்த 84 நாட்களும் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.